Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். அசுரன் படத்தில் கிளைமேக்ஸில் தனுஷ் அவர் பையன்கிட்ட ஒரு வசனம் பேசுவார். என்ன அப்படின்னா,
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னைக்கு நடைபெற்றிருக்கு. அதைத்தான் இன்றைய தலையங்கத்தில் பேச போகிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கு. 94.56 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. வழக்கம் போல் மாணவர்களோட மாணவிகள் 4 விழுக்காடு அதிகமாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அரசு பள்ளிகளில் 397 பள்ளிகளில் 100% தேர்ச்சி இருக்குது. அதே போல் தனியார் பள்ளிகளில் 2478 பள்ளிகளில் 100 விழுக்காடு தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கும் அந்த வசனத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? கடந்த ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. அந்த சம்பவத்துடைய நீட்சியாக தான் இன்றைக்கி இந்த தேர்வு முடிவுகளில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதான் பேச போகிறோம். நாங்குநேரியில் முனியாண்டி அம்பிகாபதி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் சின்னதுரை. அவர் 12ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காரு அங்கே உள்ள அரசு பள்ளியில். பள்ளியில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பையன் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு போகலை. பெற்றோர்களும் வந்து பையன்கிட்ட நிறையா கேட்டு பார்க்குறாங்க. பையன் எதுவும் சரியாக சொல்லலைங்கிறனால அவங்களும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாமல் தவிப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பள்ளி நிர்வாகத்திலேருந்து ஒரு ஃபோன் வருது பெற்றோர்களுக்கு, உங்கள் பையன் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு வரல, நல்லா படிக்கிற பையன் ஏன் ஸ்கூலுக்கு வரல, என்ன காரணம்னு கேட்குறாங்க. அது எங்களுக்கு தெரியல, நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், பையன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கும் போக மாட்டேங்கிறான் அப்படிங்கிற அவங்களுடைய பரிதவிப்பை பெற்றோர் வந்து அந்த பள்ளி நிர்வாகத்திட்ட சொல்கிறாங்க. இதுக்கடுத்து அந்த பள்ளி ஆசிரியர் மாணவங்கிட்ட நேரடியாக பேசுகிறார். என்னப்பா பிரச்சனை உனக்கு, எதனால் நீ பள்ளிக்கூடத்துக்கு வரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவன் பள்ளிக்கூடத்தில் அந்த விஷயத்தை சொல்கிறார். அதாவது சமூகம் கற்பித்த ஒரு போலியான படிநிலைகளில் கீழ்நிலையில் இருக்கிற அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என் கூட படிக்கிற மாணவர்கள் என்னை சரியாக மதிக்கிறது இல்லை, சாதி ரீதியாக இழிவுபடுத்துகிறாங்க, எல்லாத்துக்கும் மேலே நான் ஒழுங்காக படித்தாலோ டீச்சர் கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னாலோ அதை வந்து ஒரு குத்தமாக பார்க்குறாங்க. ஒரு சில டீச்சர் என்ன முன்னுதாரணமாக காமிச்சு பேசும்போது அது அவங்களுக்கு கோவத்தை ஏற்படுத்துது, அதனால் அந்த கோவத்தையும் அந்த வெறியையும் என் மேலே வன்முறையாக காட்டுறாங்க, இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். இதுக்கு அடுத்து யார் அந்த மாணவர்கள் அப்படின்னு அந்த ஆசிரியர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது இல்லாமல் அந்த மாணவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறாரு. உனக்கு இனிமேல் இந்த பிரச்சனை வராதுப்பா அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாரு. இதை அடுத்து அந்த பள்ளிக்கு மறுபடியும் சின்னதுரை போகிறார். மீண்டும் பள்ளிக்கு போன பொழுது ஆசிரியர் நடவடிக்கை எடுத்ததுனால பாதிக்கப்பட்ட அந்த சாதிய திமிர் கொண்ட ஒரு மாணவர்கள் மீண்டும் வந்து சின்னதுரை மேலே கோபம் எடுத்து அவரை பழிவாங்க நினைக்கிறாங்க. பள்ளிக்கூடத்திலே போட்டு அடிக்கிறாங்க. அன்னைக்கு பள்ளி முடிஞ்சு வீட்டுக்கு போன பிறகு மாணவர்கள் எல்லாருமே 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தான். அவங்கெல்லாம் வந்து அருவாள் ஆயுதங்களோட போயிட்டு சின்னதுரையை கொடூரமாக அவருடைய கை கால் உள்ளிட்ட உடலில் பல பகுதிகளை வெட்டுறாங்க. கூடவே இருந்த அவருடைய தங்கச்சியும் சேர்த்து வெட்டுறாங்க. இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை அந்த பகுதியில் ஏற்படுத்தி இருந்துச்சு. நைட்டு 10 மணிக்கு மேலே போயிட்டு வீடு பூந்து இப்படி ஒரு பையனை வெட்டியிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாச்சு. இந்த சம்பவத்தினால சின்னதுரையுடைய தாத்தா மாரடைப்பில் உயிரிழந்து போனார் அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கு இன்னொரு பெரிய பாதிப்பாக இருந்துச்சு.
இப்படி பல்வேறு கட்ட பிரச்சனைகளுக்கு பிறகு அந்த மாணவர் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறி வந்தார். மருத்துவமனையிலேயே உட்காந்து காலாண்டு அரையாண்டு தேர்வை எழுதினார். அதுக்கு பிறகு வந்து அவருடைய ஆசிரியர்கள் அவங்க கொடுத்த ஊக்கமும் அவங்க செஞ்ச உதவி, மருத்துவமனைக்கே போயிட்டு அவங்க பாடம் சொல்லி கொடுத்தது, அவருக்கு வந்து வேண்டிய விளக்கங்கள் கொடுத்தது, உரிய கைடன்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த மாணவருக்கு உதவி பண்ணாங்க. காலாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வையும் வந்து அந்த மாணவர் வந்து அவரால் எழுத முடியல, உடல் முழுவதும் குணமடையலைங்கிறனால ஆள் வச்சு எழுதினார். அதே போல் 12ஆம் வகுப்பு தேர்வையும் ஆள் வச்சு தான் அவர் எழுதினார். அந்த தேர்வு முடிவுகள் தான் இன்றைக்கி வெளியாக இருக்குது. அதில் 469 மார்க் வாங்கியிருக்காரு. தமிழில் 71 மார்க், இங்கிலீஷில் 93, எக்கனாமிக்ஸில் 42, காமர்ஸில் 84, அக்கௌண்டன்சியில் 85, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 94, 463 மார்க் 600ல் அப்படிங்கும்போது இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியான பிறகே வந்து நிறைய மாணவர்கள் வந்து அவங்களோட ஏழ்மையிலையும் சாதிச்சு வந்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் சின்னதுரையும் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, சின்னதுரை அவர் ஏழ்மையை தாண்டி ஒரு சாதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாத பொழுதும் அவங்களுடைய ஆசிரியர் கொடுத்த ஊக்கமும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுடைய ஆதரவு, அரவணைப்பு மற்றும் குடும்பத்தினுடைய சப்போர்ட் எல்லாத்தையும் வச்சு இந்த அளவுக்கு முன்னேறி 469 எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதில் அவர்கிட்ட இன்னைக்கு செய்தியாளர்கள் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பிகாம் படிக்கணும், அடுத்து சிஏ படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உண்மையிலேயே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இந்த விஷயம் இருக்குது. இதில் வந்து அடுத்தபடியாக என்ன ஒரு கோரிக்கை வைக்கப்படுதுன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பையன் வந்து படித்து தேர்ச்சி பெற்றிருக்காரு, அரசாங்கம் இவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், அவருடைய கல்விக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை சமூகத்தின் பல்வேறு தரப்புகளில் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் தான் தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் போட்டிருக்கார். என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி nanguneri மாணவன் சின்னதுரை வந்து 463 மார்க் எடுத்திருக்காரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே அவருக்கு 11/8/2023 ஃபோன் பண்ணி நான் வந்து ஆறுதல் சொன்னேன். அப்போது வந்து நான் ஒரு அண்ணனாக இருந்து அவருடைய படிப்புகளுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி அவருடைய உயர் படிப்புக்கான மொத்த செலவை நான் ஏற்றுக்க போகிறேன், நான் கொடுத்த வாக்குறுதியை மீற போகிறதில்ல, வாக்குறுதிக்கு ஏற்ற மாதிரி அவருடைய படிப்பு செலவுகளை நான் ஏற்க போகிறேன், என்ன படிக்கிறதாலும் அவருக்கான உறுதுணையாக நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு சாதிய படிநிலையில் கட்டமைக்கப்பட்ட செயற்கை பிம்பத்தை உடச்சி இன்னைக்கு வந்து கல்வி தான் முக்கியம், கல்வி ஆயுதம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து சின்னதுரை வந்து வந்திருக்காரு. அவருடைய அடுத்த கட்ட படிகள் வந்து அவருடைய வாழ்க்கையில் இன்னும் மேம்படுத்தி அவர் கொண்டு போகும் அப்படின்னு நம்ம நம்புவோம். எல்லாத்தையும் விட சாதியை விட கல்வி மிகப்பெரிய ஆயுதம், அதை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு சின்னதுரை சமீபத்திய ஒரு உதாரணமாக நம்ம முன்னாடி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.